இந்த இடி ரெய்டை ஒரு பேசு பொருளாக்கணும். பேசு பொருளா மக்கள்கிட்ட கொண்டு போய் என்ன நம்மளை வந்து பார்த்தீங்களா வந்து இடி இப்ப பண்ணுதாங்க, பழி வாங்குறாங்க அப்படின்ற மாதிரி பேசணும். பேசு பொருளாக்கணும். ஏன்னா இந்த ஒரு ஃபைல் தான் அப்படிங்கிறது இல்லை. ஒருவேளை இந்த ஃபைல்ல இவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஃபைல் இருக்கிற இடம் தெரியும். மற்ற இடங்கள்ல நடக்கும் போதெல்லாம் போல இதுக்கு மட்டும் ஏன் போனீங்க? ஸோ இவங்களா தானே சொல்லி தானே மாட்டிக்கிட்ட மாதிரி ஆயிப்போச்சு. ஸோ அதனுடைய அடுத்தடுத்த கட்டங்களில் நோக்கி நகரும் போது அது என்ன ஃபைல் ஏதுங்கும் போது கண்டிப்பாக அது விவரங்கள் வரும். Annamalai கரெக்டாக சொன்னாருன்னா டக்குனு மராத்தி மக்களை தமிழர்களுக்கு எதிராக்கலாம். இல்லை அங்க இருக்கிற மக்கள் வந்து ஆமா அப்படிதான் சொல்லியிருப்பாரோ அப்படின்னு ஒரு டவுட்ல வந்தா உடனே இவங்க பாத்தீங்களா Annamalai தப்பா சொல்லிட்டாரு, தமிழர்களே சொல்லிட்டாங்க, குட்டையை குழப்பறதுங்கிறதுக்காக இவங்க அந்த வேலையை பண்றாங்க. ராகுல் காந்தி வந்து யார் BJP திட்டாலும் ஆதரவு கொடுப்பார், BJP யார் திட்டாலும் ஆதரவு கொடுப்பார். சரிங்களா? திடீர்னு வந்து சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் மோடியை திட்டாருன்னா அன்னைக்கு சுப்பிரமணிய சுவாமிக்கு ஆதரவும்பார். ஸோ இவர்கள் வந்து இன்று பேசுவது எல்லாமே ஒரு நெருக்கடி கொடுத்து தனக்கு ஒரு 2 சீட்டு எக்ஸ்ட்ரா கிடைக்காதா? ஏன்னா நல்லா கவனிக்கணும், இன்னைக்கு பேசுற எல்லாருடைய காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு தலைவர்கள், குட்டி குட்டி தலைவர்கள், பெரிய எது வேணாலும், இவர்கள் எல்லாருக்குமே என்ன பயம்னா,
மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி அவர்கள் வந்துட்டு பாத்தீங்கன்னா சமீபத்துல இடி ரைடு வந்துட்டு நடந்திருக்கக்கூடிய இடத்துல நேரடியா சென்று அவரே உள்ள இருந்து ஒரு ஃபைல் எடுத்துட்டு வந்தது ஒரு பெரும் பேசு பொருளா மாறுனுச்சு. அதன் பிறகு என்ன நடந்துச்சு சார்? எதற்காக இடி ரைடு நடந்திருக்கக்கூடிய இடத்துக்கு அவங்க நேரடியா வந்த காரணம் என்ன சார்?
இல்லை இது பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப நாளாவே அங்கே வந்து பல ஸ்கேம்கள்ல பல நிதி நிறுவனங்கள் அந்த மாதிரி நிறைய நிறுவனங்கள் தொடர்பான இடத்துல அவங்களுடைய அந்த ஊழல் புகாருங்கிறது வந்துட்டு தான் இருக்கு. பல நாள் அவங்க அலோவ் பண்ணலை, இந்த உள்ள வரக்கூடாதுன்னு ஒரு சட்டம், எங்களை கேட்டு வரணும்னு சட்டம், இதெல்லாம் நிறைய பண்ணி பார்த்தாங்க, தடைகள் முடியலை. இப்போ ஃபைனலா இந்த இடத்துக்கு சோதனை வராங்கும் போது ஒரு முக்கியமான ஒரு ஃபைல் எடுக்க போயிருக்காங்க அப்படின்னு வந்து நம்ம எல்லாருமே பார்க்குறோம். ஒரே ஒரு ஃபைல் எடுத்துட்டு போனாங்கன்னு. ஆனா அதை அவங்க ஃபோன் பண்ணி கூட யாரனோ ஒருத்தர் விட்டு எடுத்து வர சொல்லியிருக்கலாம். அந்த ஒரு ஃபைலை யாரனோ ஒருத்தர் தன்னுடைய ஆஃபீஸரை ஃபோன் பண்ணி அங்கேருந்து எடுத்து வந்துருங்கன்னு சொல்லலாம். அந்த நிறுவனம் சம்மந்தப்பட்டவர்களை அந்த இந்த கலர்ல ஒரு ஃபைல் இருக்கு எடுத்துட்டு வந்துருங்க வெளியில அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அப்போ ஒரு உயர் அதிகாரி அனுப்பினா யாரும் தடை போட போவது இல்லை, போய் எடுத்துட்டு வர போறார். ஆனால் இது எதற்காக பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா, இந்த இடி ரெய்டை ஒரு பேசு பொருளாக்கணும், பேசு பொருளா மக்கள்கிட்ட கொண்டு போய் என்ன நம்மளை வந்து பார்த்தீங்களா வந்து இடி இப்ப பண்ணுதாங்க, பழி வாங்குறாங்க அப்படின்ற மாதிரி பேசணும், பேசு பொருளாக்கணும். ஏன்னா இந்த ஒரு ஃபைல் தான் அப்படிங்கிறது இல்லை. ஒருவேளை இந்த ஃபைல்ல இவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஃபைல் இருக்கிற இடம் தெரியும், அதனால அவர் யாரையும் அனுப்பாம அவரே போனார்னா அந்த நிறுவனம் எந்த நிறுவனத்துல சோதனை போடுறாங்களோ, எந்த இடத்துல சோதனை போடுறாங்களோ அதற்கான ஊழலில் இவர் தொடர்புள்ளவர்னு இவரே ஆதாரம் கொடுத்த மாதிரி இருக்கும். ரெண்டுல ஒண்ணு மக்களுக்கு இவங்க ஆதாரம் கையில நான் பாருங்க எனக்கு தான் தெரியும் நான் எடுக்க போனேன் அப்படின்னா அந்த கம்பெனி உங்களுது.
ஒண்ணு இப்படி இல்ல பரபரப்புக்காக இது பேச பொருளாக்கணும், தடை பண்ணணும்னு போனீங்கன்னா அது மக்கள் எதுக்காக இப்ப அடுத்த கட்டத்துக்கெல்லாம் போல, மற்ற இடங்களில் நடக்கும் போதெல்லாம் போல, இதுக்கு மட்டும் ஏன் போனீங்க? ஸோ இவங்களா தானே சொல்லி தானே மாட்டிக்கிட்ட மாதிரி ஆயிப்போச்சு. ஸோ அதனுடைய அடுத்தடுத்த கட்டங்களில் நோக்கி நகரும் போது அது என்ன ஃபைல் ஏதுங்கும் போது கண்டிப்பாக அதன் விவரங்கள் வரும். ஆனால் இவர்களுக்கு ஒரு பெரிய ஊழல் நெட்வொர்க் இருக்குங்கிறது மட்டும் இதுல கன்ஃபார்மா அவங்களே போட்டு கொடுத்துட்டாங்க.
இப்போ சமீபத்துல Annamalai அவர்கள் மும்பையில போயிட்டு லோக்கல் பாடி எலெக்ஷனுக்காக பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்தாரு. என்ன வார்த்தை பயன்படுத்தியிருந்தாரு? எதற்காக தாக்கரே ஃபேமிலி வந்துட்டு நேரடி அட்டாக் எல்லாம் வச்சுட்டு இருக்காங்கல்ல சார், என்ன காரணம் சார் அது?
அது 2-3 செய்திகளா சொல்றாங்க. முக்கியமா அவர் சொன்னது, மும்பை என்பது மகாராஷ்டிராவுக்கு மட்டும் சொந்தமல்ல, இது ஒரு உலகத்தின் நகரம், உலகத்துக்கே தலைவாசல் மாதிரி பெரிய இன்டர்நேஷனல் சிட்டி, அந்த ரேஞ்சுக்கு உயர்த்தி பேசியிருக்காரு. இப்போ நம்முடைய தமிழ்நாட்டுல நம்ம முதல்வர் வந்து திருப்பூர் போறார், கோயம்புத்தூர் போறார். இந்த நகரம் வந்து தொழில்துறையில் உலகிலேயே நம்பர் 1 இருக்கிறது அப்படின்னா அது எப்படி நீங்க தமிழ்நாட்டில இருந்து பிரிச்சு உலகின் நம்பர் 1 சொல்லுவீங்க? அது எப்படி தமிழ்நாட்டுல நம்பர் 1 தானே சொல்றோம், அது ஏன் உலகின் நம்பர் 1 சொன்னீங்க, எங்க கோயம்புத்தூரை இழிவுபடுத்திட்டீங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? கிடையாது. இது இங்க இருக்கக்கூடிய நகரம், இது தலைநகரம், இதுதான் எல்லாம், இது உலகத்தரம் வாய்ந்தது அப்படிங்கிறத சொல்றாரு. இது நீங்க பாத்தீங்கன்னாக்கா இந்த INDA கூட்டணியில இருக்கிற இவர்கள் எல்லோருக்குமே இது ஒரு வழக்கம். தமிழ்நாட்டுல வந்து அமித்ஷா அவர்கள் அங்க பேசுறாரு ஊர்ல டெல்லியில, இந்திய மொழிகளில் சற்றேறக்குரிய பெரும்பாலான மொழிகளுக்கு இந்தி இந்த சமஸ்கிருதம் தான் தாய்மொழினாரு. இவங்க என்ன பண்ணாங்க, தமிழுக்கு தாய்மொழி சமஸ்கிருதமா அமித்ஷா சொல்லிவிட்டாருனாங்க. இந்த சொல்றதை வந்து இன்டர்பிரேட் மாத்தி சொல்றது எப்படி வேணுமோ ட்விஸ்ட் பண்ணிக்கிறதெல்லாம் அவங்களுக்கு. இன்னொன்னு, அவர் தாக்கரே பிரதர்ஸ் அவங்க எல்லாரும் பொறுத்த மட்டுமே எப்பவுமே அங்க ஏதாவது தனக்கு ஒரு பிரச்சனை, தான் ஏதாவது பவர் வேணும்னா உடனே அங்க இனம் மொழி இப்படின்னு பேசி தூண்டி விடுறது தமிழ்நாட்டில் எப்படி திராவிட கட்சிகள் பண்ணுறாங்க அதே மாதிரி தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 70 காலகட்டங்கள்ல தமிழர்களை அடித்து விரட்டி அங்கிருந்து துன்புறுத்தி செஞ்ச காலத்திலிருந்து எல்லா காலகட்டத்திலும் அவர்கள் இதை திருப்பி திருப்பி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏதாவது பிரச்சனைனா உடனே வந்து இனம் காக்க வாங்க, மொழி காக்க வாங்கன்னு கிளப்பி விடுறது. இது வரைக்கும் என்ன பண்ணாங்க? அப்ப இது வரைக்கும் அவங்க இத்தனை வருஷம் என்ன பண்ணாங்க மொழி காக்க? ஒண்ணுமே பண்ணல. அப்புறம் இந்தி திணித்த காங்கிரஸோடு கூட்டணியா அவரு உட்கார்ந்துருப்பாரு, ஆட்சியில போய் உட்காருவாரு அந்த காங்கிரஸ் கட்சியை கூட்டணி வச்சுக்கிட்டு. அப்புறம் இந்தியை நாங்கள் வர விட மாட்டோம்னு சொல்றாரு. எதுக்கு சொல்றாங்க? எல்லா இடத்துலயும் இந்த அவங்களுக்கு வேணுங்கிற கூட்டணியோட போய் உட்கார்றது, தேர்தலுக்கு வருதுன்றாங்க. இப்ப திடீர்னு அண்ணன் தம்பி சேர்ந்து வந்ததுனால ரொம்ப வருஷம் கழிச்சு அவர்களை சகோதரர்கள் சேர்ந்துட்டாங்க. இப்ப இந்த பிரச்சனையை கையில எடுத்தா அந்த ரெண்டு பக்கம் உள்ள வாக்குகள், இந்த மொழி இனம் சம்பந்தப்பட்ட அந்த உணர்ச்சி வசப்பட்டு மக்கள் இருக்கக்கூடிய நிலையில் வர வாக்குகள், இதெல்லாம் சேர்ந்து ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற கனவுல இந்த ஒரு காரியத்தை பண்ணியிருக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவர் இந்திக்காரர் அல்ல, தமிழ்நாட்டுக்காரர். ஸோ இந்திங்கும் போது சொல்லும் போது ஒரு சில வார்த்தைகள் வரும். நாம இன்னைக்கும் நான் வந்து பாம்பே தான் கூப்பிடுவேன், பாம்பேக்கு போறேன்னு தான் சொல்லுவேன். மும்பைன்னு எனக்கு வராது. டிக்கெட்ல வேணா மும்பைன்னு இருக்கலாம், நான் பாம்பேக்கு போறேன்னு தான் சொல்லுவேன். அப்போ நீ எப்படி பாம்பே மும்பையை பேர் மாற்றி தப்பா சொல்லிட்டேன்? இது வந்து பேச்சுவாக்கில் உள்ளது. ஸோ இதையெல்லாம் அவர்கள் ஒரு பெரிய பேசு பொருளா அங்கே போய் களத்துல வச்சு இதை வச்சு ஏதாவது மடைமாற்ற முடியுமா அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. இப்ப என்னன்னா அங்க இருக்கிற மக்கள் வந்து இல்ல இல்ல Annamalai கரெக்டா சொன்னாருன்னா டக்குனு மராத்தி மக்களை தமிழர்களுக்கு எதிராக்கலாம். இல்ல அங்க இருக்கிற மக்கள் வந்து ஆமா அப்படிதான் சொல்லியிருப்பாரோ அப்படின்னு ஒரு டவுட்ல வந்தா உடனே இவங்க பாத்தீங்களா Annamalai தப்பா சொல்லிட்டாரு, தமிழர்களே சொல்லிட்டாங்க. இது ரெண்டுல ஏதோ ஒண்ணுத்தை எடுத்து இவர்களை அறுவடை செய்வதற்காக இந்த வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து காங்கிரஸ் கட்சிக்கும் அவர்களுடைய கூட்டணியில் உள்ளவருக்கும் வாடிக்கையான ஒரு விஷயம், மக்களுக்கு வேதனையான விஷயம், இது அவர்களுக்கு வாடிக்கையான விஷயம்.
அப்போ இங்க ராகுல் காந்தி அவர்கள் தமிழகம் வந்திருந்தாரு. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா விஜய்க்கு ஆதரவான ஒரு குரல் எல்லாம் கொடுக்குறாரு. தமிழக அரசியல் எதுவும் மாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லைங்க, அதாவது இந்த குட்டையை குழப்பறதுங்கிறதுக்காக இவங்க அந்த வேலையை பண்றாங்க. ராகுல் காந்தி வந்து யார் BJP திட்டாலும் ஆதரவு கொடுப்பார், BJP யார் திட்டாலும் ஆதரவு கொடுப்பார். சரிங்களா? திடீர்னு வந்து சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் மோடியை திட்டாருன்னா அன்னைக்கு சுப்பிரமணிய சுவாமிக்கு ஆதரவும்பார். ராகுலுக்கு வந்து யார் திட்டாலும் சொல்லணுங்கிறதான். இப்போ இந்த பிரச்சனையில பாஜக எந்த இடத்துலையும் மத்திய அரசு வரல, அது சிபிஎஃப்சிங்கிறது ஒரு அந்த மினிஸ்ட்ரிக்கு அண்டர்ல இருக்கிற ஒரு வாரியம், அவ்வளவுதான். அவங்க சர்டிஃபிகேட் கொடுக்குறோம், ஜனநாயகனுக்கு கட்ஸ் இருக்கு, பிரச்சனை அவங்களுக்குள்ள. இவர் எதுக்கு இப்ப தேவையில்லாம வராரு? அப்ப திமுகவோட பி டீமு, ஐஎன்டிஏ கூட்டணியோட பி டீமு ராகு வந்து விஜய்ங்கிறத இவரே ப்ரூவ் பண்றாரா? இப்போ இன்னொன்னு, ராகுல் காந்தி இது சொன்னதுனால கூட்டணியில் பெரிய அளவுல மாற்றம் வருமா அப்படின்னா 75% மாற்றத்திற்கு வாய்ப்பு இல்லை தற்போது வரை. ஆனால் ரெண்டு பேரும் கூட்டணி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒருவேளை ஃபியூச்சர்ல இப்போ கூட்டணி வரணும் அடுத்த மாசம்னா அதுக்கு இது ஒரு அச்சாரமா கூட யூஸ் பண்ணலாம். இவர் ஏற்கனவே இளைஞர் காங்கிரஸ்ல பதவி வாங்கிட்டு வரணுங்கிறதுக்காக திரு விஜய் அவர்களை ஒரு முறை மீட் பண்ணாங்க. ரெண்டு பேரும் ஆல்ரெடி பேசுனாங்க, அரசியலுக்கு வாங்கன்னு சொன்னாங்க, ரெண்டு பேரும் பேசுனாங்க. அதுக்கப்புறம் ஒன்றும் இது பண்ணல, வந்துட்டாங்க. பட் இவங்களுக்குள்ள இருக்கிறது வந்து எப்பவுமே ஒரு அண்டர் டீலிங் இருக்கு. ரெண்டு பேரும் பேசிட்டு இருப்பாங்க, நண்பர்களும்பாங்க. இவங்க இன்ஃபேக்ட் சொல்ல போனா காங்கிரஸ் ஆட்சி காலத்துல திமுக வந்து அங்க ஒரு ஸ்டாம்ப் வெளியிட்டாங்க பொங்கலுக்கு. அது தயாநிதி மாறன் அவர்கள் விஜய் அவர்களை ஏர்போர்ட்டில் வச்சே ஒரு மினிஸ்டர் ஒரு நடிகரை வைத்து பேட்டி எடுத்து போட்டு அதை பிரபலமாக்கி ஸ்டாம்ப் வெளியிடுற அளவுக்கு இவங்க எல்லாரும் ஒன்னா இருந்தவங்க தான், புதுசு கிடையாது இவங்களுக்கு. பட் ஒருவேளை தேவைப்படுமோ, ஏன்னா இப்போ இவரு விஜய்க்கு சப்போர்ட் பண்றாரு இல்லையா, அதை வச்சு ஒரு பேரம் பேசலாம். அந்த மாதிரி விஜய் கூட போயிடுவேன், சீட் அதிகமாக தெரியா இல்லையா அப்படின்னு திமுக பேரம் பேசலாம். நான் விஜய் கூட போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அவர் ஓகே, நாங்களும் ஓகே, போயிடுவோம், கொடுக்குறியா இல்லையா. ஏன்னா இப்போ ஆல்ரெடி இங்க காங்கிரஸ் கட்சியினருக்கும் திமுகவினருக்கும் வார்த்தை போர் நடந்துகிட்டு இருக்கு, பயங்கரமா நடக்குது ரெண்டு பக்கம். ஸோ இந்த நேரத்துல இவரும் இப்படி சொன்னா காங்கிரஸ் திமுக கொஞ்சம் யோசிக்கும், ஓ இவங்களை இழக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணலாம் அப்படிங்கிற முறையில தான் அவர் ஒரு சேஃபர் சைடா முன்னாடியே போட்டு வச்சிருக்காரு, அவ்வளவுதான். பெரிய அளவுல இவரு சொல்லி உடனே நாளை காலைல பயந்து போய் சிபிஎஃப்சியில சர்டிபிகேட்டும் வந்துடாது. விஜயும் வந்து அவர் யாருக்குமே பதில் சொல்ல மாட்டாரு, இவருக்கு மட்டுமா பதில் சொல்ல போறாரு?
கரூர்ல நடந்த அந்த துயர சம்பவம் அடுத்து ராகுல் காந்தி ஒரு ஆதரவு தெரிவிச்சிருந்தார் அப்படின்னா கூட்டணிக்காகன்னு பார்க்கலாம் சார். ஆனா ஒரு திரைப்படம் ஸ்டாப் ஆனதுக்காக இவ்வளவு வெளியில வந்துட்டு எதிர்கட்சி தலைவரே அப்படி பேசுறாரு அப்படின்னா என்ன காரணம் சார் இது?
அதுதான் சொன்னேன் சார், நீங்க யார் பாஜக மோடியை திட்டினாலும் ராகுல் காந்தி வந்து சம்பந்தமே இல்லாம ஆஜராவாரு, சம்பந்தமே இல்லாம ஆஜராவாரு.
ம். ம்.
இப்ப நான் தடுக்கி விழுந்துட்டேன், கீழே ரோட்ல போகும்போது நடக்கும்போது தடுக்கி விழுந்துட்டேன், இதுக்கு பாஜக காரணம்னு நான் ஒரு அறிக்கை விட்டேன்னா உடனே ராகுல் காந்தி எனக்கு ஆதரவு கொடுப்பாரு.
ம். ம்.
இப்போ நீங்க புரிஞ்சுக்கிங்க, அவருக்கு வந்து எந்த ஒரு புரிதலும் கிடையாது ராகுல் காந்திக்கு.
ம்.
இங்க என்ன சொல்றாங்க சார், இதை கொடுங்கன்னா தமிழ்நாட்டு நிலவரம் அவருக்கு எப்படி தெரியும்? ஏன் சார் இல்லை என்றால் நீங்க யோசிச்சு பாருங்க சார், ஒரு எதிர்கட்சி தலைவர், அடுத்த பிரதமராக வரக்கூடிய பிரதமர் வேட்பாளராக இருக்கக்கூடிய ஒருத்தர் ஒரு ஊருக்கு வந்து நான் வந்து பிரியாணி செய்யறேன், வெங்காயம் தயிர்னு பேச வச்சு ஒரு காமெடி ஷோ ஆக்கிட்டு போயிட்டாங்க அவரை.
ம். ம். ம்.
அவர் அதுக்கும் நின்றுட்டாரு.
ம்.
பீகார்ல பிரச்சாரத்துக்கு போகும்போது போட்ல இருந்து தண்ணியில குதிக்கிறது, திரும்பி விளையாட்டுக்கு வித்த காட்டுறதுன்னு வந்தாரு.
ம்.
அவர் சீரியஸாவே அரசியல் பண்றது இல்லை சார்.
ம்.
ஸோ அதனால இவங்களுக்கு வந்து அவரை வச்சு இந்த மாதிரிலாம் சின்ன சின்ன சார் இது மாதிரி நடந்திருக்கு விஜய்க்கு, அப்படியே உடனே அறிக்கை விடுங்க, அவ்வளவுதானே.
ம்.
இங்க இருந்து என்ன சொல்றாங்களோ சார் உங்க பேர்ல ஒரு அறிக்கை கொடுங்க அப்படின்னா கொடுத்துட போறாரு. இன்னைக்கு டெல்லியில அவரை பார்த்து ஜனநாயகன் பிரச்சனை என்னன்னு கேளுங்க, அவருக்கு தெரியாது.
இப்ப தமிழக காங்கிரஸ்ல வந்து கூட்டணி ஆட்சி அப்படின்ற குரல் வந்திருக்கு. திமுக தரப்புல இருந்து நேரடியாக மறுக்கப்பட்டிருக்காங்க. எப்படி சார் பாக்குறது? தேர்தல் நேரத்துல கூட்டணியில் இன்னமும் திமுக ஒரு சலசலப்புன்றது நீடிச்சிட்டு இருக்கா சார், சமாளிக்க முடியாமல்?
இல்ல, அதுதான் எப்பவுமே சொல்லிட்டு இருக்கோம், தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம் நம்ம. அதையே திமுக கூட்டணியில சலசலப்பு பெரிய அளவுல நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அதை அவங்க வெளியில காட்டாம அப்படியே சிரிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இப்போ அதிமுகன்னு வச்சுங்களேன், தலைவர் இப்போ Edapadi அவர் தான் கூட்டணி பேசுறார். ஸோ அவருக்கு டென்ஷன் இருக்கும். பாஜக அப்படின்னா மாநில தலைமை மத்திய தலைமையில் என்ன சொல்றாங்களோ அதை வச்சு இவங்க ரிப்போர்ட் அனுப்புவாங்க, பேசுவாங்க, அவ்வளவுதான் அவங்களுக்கு. ஆனா இப்ப இவங்களுக்கு திமுகவை பொறுத்த மட்டும் கூட்டணி பேரம் இதெல்லாம் வந்து உள்ளுக்குள்ள வேற ஒரு டீலிங் ஓடும் அண்டர் கரண்ட்ல. வெளியில இவர் அமைதியா இருக்கிற மாதிரியே இருப்பார், இவருக்கு ஒரு டென்ஷனும் கிடையாது. ஏன்னா பேசுறதெல்லாம் மற்றவங்க தான். திமுக ஒரு குழுன்னு சொல்லுவாங்க. ஆனா நமக்கே தெரியும் உள்ளுக்குள்ள பவர் சென்டர் யாரு, யார் பேசுவாங்க, எந்த இடத்துல வச்சு பேசுவாங்க. நீங்க வாழ்க்கை ஒரு வட்டம்னு சொல்லுவாங்க, அரசியல் ஒரு சதுரம், அரசியல் சதுரங்கம்னு சொல்லுவாங்க. ஆனா அரசியல் இப்ப சதுரம், ஏன்னா அது இருக்கிறது ஒரு சதுரத்தின் கையில. அதனால அவங்க தான் டீலிங் எல்லாம் பேசுறது பேசுவாங்க. இன்னொன்னு, காங்கிரஸ் கட்சியை பொறுத்த மட்டும் எப்பவுமே மத்திய தலைமை இப்போ கடைசி நாள்ல டீலிங் எல்லாம் நாங்க ஓகேப்பா, எங்களுக்கு கூட்டணி எல்லாம் பேச்சுவார்த்தை முடிஞ்சிருச்சு, நாங்க இவ்வளவு சீட்டு வாங்கிட்டோம், பேசாம இருக்கோம்னா எல்லாரும் அமைதியாயிடுவாங்க. ஒருத்தர் கூட பேச மாட்டாங்க அவங்கள. இன்னைக்கு பேசுற யாருமே. இன்னொன்னு, அதே மாதிரி திமுகவும் மாநில காங்கிரஸ் கிட்ட போய் கூட்டணி கொடுத்து இவ்வளவு சீட்டு வேணுமான்னு கேட்கிற வழக்கம் கிடையாது. அப்படி இருந்திருந்தால் 2009 அந்த காலகட்டங்களில் 63 சீட்டு கேட்டோம், 3 சீட்டு கம்மியா இருக்குங்கும் போது மத்தியத்திலேருந்து அங்கிருந்து தான் விசாரணைக்கு என்ற ஒரு விசாரணை மேல்மாடி நடக்குது, கீழே அவர் கூட பேச்சுவார்த்தை நடக்குது. டெல்லியிலேருந்து தான் வந்து பேசினாங்க, டெல்லியிலேருந்து தான் பேசினாங்க, 3 சீட்டு விட்டு கொடுத்தாரு. ஸோ இவங்களுக்கு எப்பவுமே டெல்லியிலிருந்து நேரடியாகத்தான் இவர் தொடர்பு கொள்வார்கள். ஏன்னா இவங்களுக்கு பவர் சென்டர் கனிமொழி மேடம் இருக்காங்க, தயாநிதி மாறன் இருக்காரு, டிஆர் பாலு இருக்காரு, எல்லாம் அங்க மத்திய கமிட்டியில பேசிப்பாங்க, அங்க பேசிப்பாங்க. ஸோ இவர்கள் ஒரு என்ன சொல்றது, ஒரு போஸ்ட்மேன் மாதிரி பாயிண்ட் வந்து கொடுக்கலாம், ரிப்போர்ட் கொடுக்கலாம், அவ்வளவுதான் இவங்களோட வேலை. ஸோ இவர்கள் வந்து இன்று பேசுவது எல்லாமே ஒரு நெருக்கடி கொடுத்து தனக்கு ஒரு 2 சீட்டு எக்ஸ்ட்ரா கிடைக்காதா? ஏன்னா நல்லா கவனிக்கணும், இன்னைக்கு பேசுற எல்லாருடைய அந்த பேசக்கூடிய ஒரு ஒரு காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு தலைவர்கள், குட்டி குட்டி தலைவர்கள், பெரிய எது வேணாலும், இவர்கள் எல்லாருக்குமே என்ன பயம்னா, நம்ம அமைதியா இருந்துட்டா நம்மளுடைய தொகுதி பறி போயிடும்ல. கூட்டணிக்கு பேசும்போது இப்ப இவங்க தொகுதி, இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் வந்து ஈரோடு தொகுதின்னு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். அந்த தொகுதி ஒரு காங்கிரஸ் இருக்குன்னா, இப்போ இவங்க அமைதியா இருந்துட்டாரு, பேச்சுவார்த்தையில திமுகவுக்கு போயிருச்சு அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? கேட்க முடியாதுல்ல. அதனால நானும் இருக்கேன் நண்டு விலக்குள்ளன்னு சவுண்டு கொடுத்துட்டே இருக்குது. பத்தி என்னோட தொகுதி எனக்கு போயிடக்கூடாது, திருப்பி கொடுத்துருங்க, நீங்க எதை வேணா கொடுத்துக்குங்க. ஸோ இந்த விதத்திலையும் ஒரு பக்கம் அரசியல் நடக்கும், இன்னொரு பக்கம் கூட்டணியை நெருக்கி எங்களுக்கு சீட்டு அதிகமாக கொடுங்க, வேற எதுவும் வேண்டாம் அப்படிங்கிற விதத்திலையும் பேசுவார்கள். அதற்கு தான் இந்த வேலையெல்லாம். இது அரசியல்ல காங்கிரஸுடைய வழி இதுதான், எப்பவுமே எப்பவுமே இதுதான் வழி அவங்களுக்கு. இதே இன்னொரு இடத்துல பாத்தீங்கன்னா தேமுதிக வந்து இதே மாதிரி பாத்தீங்கன்னா வேற ஒரு வழி அரசியல்ல பண்ணுவாங்க. ஒரே நேரத்துல 3 கூட்டணிக்கு ஆள் அனுப்புவாங்க, 3 கூட்டணிக்கு பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. யாரு பெஸ்ட் சாய்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, பெஸ்ட் ஆஃப் 3 அதை செலக்ட் பண்ணி கூட்டுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு கட்சிக்கும் ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. திரு ராமதாஸ் அவர்கள் எப்பவுமே இன்னைக்கு தேர்தலில் யார் கூட இருப்பேன்னு சொல்லுவாரு, இருக்க மாட்டாரு, இருக்க மாட்டேன்னா அவங்க கூட இருந்துருவார். ஒரு ஒரு கட்சிக்கும் ஒரு வழிமுறை இருக்கிறது. அந்த வழிமுறையில் காங்கிரஸ் இதை செய்கிறது.
என்டிஏ கூட்டணி இறுதியாகி விட்டதா சார்? தமிழகத்துல வரக்கூடிய 23ஆம் தேதி பிரதமர் அவர்கள் தமிழகம் வராரு. அந்த மாநாட்டுல அனைவருமே மேடை ஏறணும் அப்படின்ற தகவல் வெளியே வந்துட்டு இருக்கு. மேலும் பல கட்சிகள் இணைவதற்கான வாய்ப்பு இருக்கா சார்?
இல்ல, இப்ப இருக்கிற கட்சிகள் தங்களுடைய நிலைப்பாடை அறிவிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ வந்து அன்புமணி சேர்ந்துட்டார். ஆனா திரு ராமதாஸ் அவர்கள் என்ன முடிவுங்கிறத சொல்றேன்னு சொல்லியிருக்காரு. தேமுதிக மாநாடு முடிஞ்சிருச்சு, இன்னும் அவங்க 3 பக்கமும் ஆள் அனுப்பியிருக்காங்க. அங்க இருந்தெல்லாம் பேசிட்டு தூதுவர்கள் வந்த அப்புறம் அதை வச்சு இவங்க முடிவெடுக்கணும், 2 கட்சியும் முடிவெடுக்கணும், அவ்வளவுதான். எனக்கு தெரிஞ்சு திரு ஜான் பாண்டியன் அவர்கள் இங்கே தான் இருக்காரு, கிருஷ்ணசாமி அவர்களும் இங்கே தான் இருக்கிறார், இதுவரை எதுவும் பேசினதில்லை. ஸோ இவர்கள் எல்லாம் இங்கே தான் இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது இந்த 2 கட்சிகள் மட்டும்தான் அறிவிச்சிட்டாங்கன்னா இன்னைக்கு நாளைக்கு அமித்ஷா அவர்கள் வரும்போது அனைவருமே மேடையேற. ஏன்னா ராமதாஸ் அவர்கள் குறிப்பா ஒன்று சொல்லியிருக்காரு, நான் வந்து கூட்டணி விட்டு வெளில வந்தேன்னு எப்ப சொன்னேன், இப்போ வர கூட்டணியில இதெல்லாம் இருக்கேனே கேட்டிருக்காரு. என்டிஏ கூட்டணியிலேருந்து இன்னொன்னு பத்திரிகையாளர் அவர்கிட்ட கேட்ட கேள்வியே பார்த்தீங்கன்னா, என்டிஏ கூட்டணியிலேருந்து எப்போ வெளில வருவீங்கன்னு அறிவிச்சிட்டீங்களான்னு கேட்டாங்க. அப்படின்னா அப்ப வரைக்கும் இப்போ வரைக்கும் அவர் அங்கதான் இருக்காரு, அவர் வெளியில போல. அவரும் சொல்றாரு, நான் அப்பெல்லாம் எதுவுமே சொல்லலையே, இப்போ வரைக்கும் இங்கதான் இருக்கேன், சொல்றேன் அப்படின்னு தான் சொன்னார். ஸோ இப்போ வரைக்கும் as of now they're okay.
ஏன்னா ரெண்டு பிரிவு. அன்புமணிட்டு அவங்க டீலிங் பேசிட்டாங்க, ஆல்ரெடி கூட்டணி பேசியாச்சு. அப்ப அந்த தொகுதிகளில் ராமதாஸ் அவர்களுடைய ஆட்கள் நிற்பார்களா, இல்லை இவர் தனியா கேட்பாரா? அந்த ஒரு சின்ன ஒரு இடர்பாடு தான். அதையும் திரு Edapadi அவர்களும் அமித்ஷா அவர்கள் எப்பவுமே வந்து எல்லாரும் வரணும்னு நினைக்கக்கூடிய, ஸோ அவர் அதை சரி செய்து விடுவார் அப்படின்னு நம்புறோம். 23 நீங்க கேட்கிற மாதிரி ஒரு கிராண்டான ஒரு கூட்டணி மேடை அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் பார்க்கணும்.